Tube Tamil வணக்கம். நேட்டோ செயலர் கூறியிருக்கின்ற கருத்தை கூர்ந்து கவனியுங்கள். குவாண்டம் அட்டாக் ரஷ்யா மீது நடத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். குவாண்டம் அட்டாக் என்றால் என்ன? முக்கியமான கேள்வி. இரண்டாவது, நேட்டோவினுடைய வான்படை தாக்குதலை ஐந்து மடங்கு அதிகரிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எதற்காக ஐந்து மடங்கு அதிகரிக்க வேண்டும்? அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் நேட்டோ நாடுகள் மொத்த தேசிய வருமானத்தில் ஐந்து வீதத்தை படைத்துறைக்கு ஒதுக்கலாம் என்று இணங்கி இருப்பதாக கூறியிருப்பது இன்னொரு விடயம். அடுத்தபடியாக பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமரை நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் நேரடியாக சந்தித்து பேசியதன் பின்னதாக இங்கிலாந்தில் இருக்கின்ற சதாம் ஹவுஸில் இருந்து சிந்தனை பிரிவுடன் பேசியிருக்கின்றார்கள் முக்கியமான வியூகங்களை வகுப்பதற்கு. இந்த மாதம் பிற்பகுதியில் ஹொலண்ட் நாட்டில் நடைபெற இருக்கின்ற நேட்டோவினுடைய மாநாட்டில் முக்கியமான அதிரடி தீர்மானங்களை ரஷ்யாவிற்கு எதிராக எடுக்கப் போகின்றார்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். நேட்டோவினுடைய செயலர் ரஷ்யா மீது குவாண்டம் அட்டாக் ஒன்றை நடத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதனுடைய கருத்து, இப்போது இருக்கின்ற கணினிகள் சாதாரணமான கணினிகள், ஆனால் ஏ ஐ தொழில்நுட்பத்தையும் அதுபோல விண்வெளிக்கு அனுப்பப்படுகின்ற டிஸ்கவரி போன்ற விண்வெளி கலங்களையும் இயக்கி கொண்டு இருப்பது குவாண்டம் கம்ப்யூட்டர் என்று கூறப்படுகின்ற உலகத்தின் அதிசக்தி வாய்ந்த அசுர வேகம் கொண்ட, நாம் நினைத்து பார்க்க முடியாத வேகம் கொண்ட கணினியாகும். இந்த கணினி போல நேட்டோ அமைப்பையும் ஒரு குவாண்டம் அமைப்பாக மாற்ற வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பௌதிகத்தினுடைய கண்டுபிடிப்புகளில் அதிவேகமான ஒரு கண்டுபிடிப்பான இந்த குவாண்டம் கணினி என்பது ஜெர்மனியினுடைய மார்ச் பிளான்ச் என்பவருடைய சிந்தனையில் இருந்து உருவானது. இது ஒரு கணினியாக இருந்தாலும் இன்றைய ஏ ஐ தொழில்நுட்பத்தினுடைய ஆதார சுருதியாக இருந்தாலும் கூட படைப்பிரிவை இப்படி மாற்றுவதன் மூலமாக ரஷ்யா ஓர் அடி எடுத்து வைக்குமாக இருந்தால் அதற்கு முன்னர் பல நூறு அடி வேகமாக முன்னேறி சென்று தாக்குவதற்கேற்ற வல்லமை கொண்டதாக நேட்டோவினுடைய படைப்பிரிவை மாற்ற வேண்டும் என்று இங்கிலாந்தில் இருக்கின்ற சதாம் ஹவுஸில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற எப்படி தாக்கலாம் என்கின்ற சிந்தனை வியூக அறிவு வேட்டையின் பொழுது வைக்கப்பட்டிருக்கின்ற முன் உதாரணமாக இது இருக்கின்றது. இந்த குவாண்டம் அட்டாக் என்பது குவாண்டம் அட்டாக் என்பது ஒவ்வொரு மனிதனும் அசுர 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 வேகத்தில் செயற்பட வேண்டும், இல்லாவிட்டால் இன்றைய காலத்தில் நாம் வெற்றி பெற முடியாது என்பது கருத்தாகும். அதுபோல நேட்டோவினுடைய வான் தாக்குதல் வல்லமையை இப்போது இருப்பதை விட ஐந்து மடங்கு அதிகமாக உயர்த்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஐந்து மடங்கு அதிகமாக உயர்த்தினால்தான் ரஷ்யா இன்று செய்திருக்கின்ற ஆயுதங்களினுடைய பெருந்தொகையான உற்பத்திக்கு இணையாக தாக்கு பிடிக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கே முக்கியமாக கருத வேண்டிய விடயம், இனி நடைபெறப் போகின்ற போர்களிலே சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் கூறியது போல யாருமே வெற்றி பெற்றுவிட முடியாது, அழிவு ஒன்றுதான் எஞ்சி நிற்கும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த அழிவு ஒன்றுதான் எஞ்சி நிற்கும் என்றாலும் இந்த அழிவுகளுக்கு உள்ளாக ஒரு வெற்றி இருக்கும். அந்த வெற்றி எதுவென்றால் யாருடைய கைகளில் அதிகமான ஆயுதங்கள் இருந்து எதிரணியில் இருப்பவர் சகல ஆயுதங்களையும் இழந்து மேற்கொண்டு உருவாக்க முடியாத சூழ்நிலை வந்து அவர் வீரனாக இருந்தாலும் கையில் துப்பாக்கிக்கு வேட்டுக்கள் இல்லாமல் இருக்கின்ற பொழுது அவரை வெற்றி பெறுகின்ற இடம் பெறுகின்ற நிலைதான் இன்றைய போரின் வெற்றிக்கு ஒரே ஒரு வழியாக இருப்பதனால் ஆயுதங்களை அதிகமாக உருவாக்குவதும் நல்லவர் யார் கெட்டவர் யார் என்ற பேதம் இல்லாமல் தொடர்ந்து ஏவுகணைகளை வீசுவதன் மூலமாக, ஆளில்லா விமானங்களை புற்றி செல்கள் போல அனுப்புவதன் மூலமாக, பேரழிவுகளை ஏற்படுத்துவதன் மூலமாக பேரழிவின் முடிவில் கிடைக்கின்ற வெற்றியே வெற்றி என்ற நிலையை தவிர வேறு வெற்றி இல்லாத ஒரு கள நிலவரத்தில் இந்த முயற்சியில் இவர்கள் இறங்குகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவை விரைவாக தண்டிக்க படைகளினுடைய திறமை ஒருபுறம் இருக்க, ஏவுகணைகளினுடைய திறமைதான் மிக முக்கியமானவை. அவை மிக அதிகமாக இருக்க வேண்டும் என்பது கருத்தாகும். ஏவுகணைகளினுடைய எண்ணிக்கை நானூறு வீதம் உயர வேண்டும் என்று அவர் கூறுவதற்கு முன்னதாக பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டர்மரை அவருடைய டவுனிங் ஸ்ட்ரீட்டில் சென்று சந்தித்து பேசியிருக்கின்றார். புதிய நேட்டோ செயலர் மார்க் ரூட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதவிக்கு வந்த கெய்ர் ஸ்டர்மரும் இரண்டாவது தடவையாக டவுனிங் ஸ்ட்ரீட்டில் சந்தித்து பேசியதன் பின்னதாக சதாம் ஹவுஸில் நடைபெற்ற சிந்தனை கூட்டம் இதுவாகும். இந்த மாத பிற்பகுதியில் நேட்டோவினுடைய மாநாடு ஹொலண்ட் நாட்டில் நடைபெற இருக்கின்றது. அதற்கு முன்னர் பேசுவதற்கான ஜுனிக்கான சிந்தனைகளை சேகரித்து இந்த உரையாடல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் சென்ற வாரம் புருசெல்ஸில் நடைபெற்ற நேட்டோ படைத்துறை அமைச்சர்களுடைய மாநாட்டில் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பேட் கெசெட் பேசுகின்ற பொழுது மொத்த தேசிய வருமானத்தில் ஐந்து வீதமான அளவை தருவதற்கு நேட்டோ நாடுகள் இணங்கிவிட்டன என்றும் இதில் மூன்று தசம் ஐந்து வீதம் சொந்த நாட்டு படைகளுக்கான நவீன கருவிகளை வாங்குவதற்கு பயன்படுத்த வேண்டும், ஒன்று தசம் ஐந்து வீதம் நேட்டோவினுடைய படைகள் பல இடங்களில் நிற்கும் அந்த பகுதியினுடைய உள்ளக கட்டமைப்புகளை போருக்காக சீர் செய்ய வேண்டிய செலவுகளை செலவுகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்ற சில வாரங்களுக்கு முன்னர் லெட்லாந்து நாட்டில் நேட்டோவினுடைய கவச வாகன படையினர் அமெரிக்கர்கள் ஏரி ஒன்றில் விழுந்து இறந்து போனார்கள். இவர்களை அங்கு தள்ளி வீழ்த்தியது யார் என்றும் தெரியவில்லை. இப்படியான ஒரு நிலையை மாற்றியமைப்பதற்கு உள்ளக கட்டமைப்புகளை சீர் செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இந்த மாநாட்டிற்கு வந்த பொழுது, இந்த மாநாட்டு முடிவில் புகைப்படம் எடுக்க வந்த பொழுது அவர் படிக்கட்டில் தடக்கி சுழன்று விழப்போகின்ற வேளை மற்றவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். இதுபோல முன்னர் பிரான்சினுடைய எலிசபெ அரண்மனையில் மேற்கு நாடுகள் திட்டம் தீட்டிய பொழுது அங்கு வந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹிலரி கிளின்டன் கால் தடுக்கி தலைகுப்புற விழப்போன நேரத்தில் தடுக்கப்பட்டார். அதன் பின்னர் அமெரிக்காவினுடைய வீழ்ச்சியும் அமெரிக்காவினுடைய வீழ்ச்சி ஆரம்பித்ததும் இப்பொழுது இவர் தலை சுழன்று விழப்போனது அமெரிக்காவினுடைய அடுத்த கட்ட வீழ்ச்சிக்கு காரணமா என்பது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் கவனக்குறைவினால் இவர்கள் தடக்கி விழுகின்ற பொழுது இவர்களிடம் உறுதியான நிலைப்பாடு இல்லையா என்ற கேள்வியும் எழுவது வழமையாகும். படைத்துறை அமைச்சர் தடுக்கி விழப்போனதற்கான காரணம் என்ன? இப்படி ஒரு செயலை செய்வதற்காக இரண்டாயிரமாவது ஆண்டில் இருந்தே அணு அணுவாக அவர் தயாராகிவிட்டார். அப்படி தயாராகின்ற பொழுது அதை வேடிக்கையாக கருதி கொண்டு மேலை நாட்டு தலைவர்கள் இருந்தார்கள். இப்பொழுது வெள்ளம் தலைக்கு மேலே போய்விட்டது. நினைத்தவுடன் ரஷ்ய அதிபரை முந்த முடியாத நிலையில் தடுமாற்றமான வேகம் எடுக்க வேண்டிய நிலை சகல தரப்பிற்கும் இருக்கின்றது. இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்க ரஷ்யாவிலிருந்து டிமிட்ரி பெஸ்கோவ் நேட்டோ நாடுகள் ரஷ்யா மீது ஆக்ரோஷமாக பாய்வதற்கான அதிரடி முடிவை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று கண்டித்திருக்கின்றார். ஆனால் நீங்கள் நினைப்பதை போல ரஷ்யா ஒன்றும் பின்தங்கி விடவில்லை. நேட்டோ நாடுகளை விட்டு ரஷ்யா எங்கோ சென்று விட்டது என்பதை காட்டுவதற்கு நேற்று இரவே உக்ரைன் மீது ஐநூறு ட்ரோன்களை ஒரே அடியாக ஏவி உக்ரைன் முழுவதையும் ரஷ்யா தாக்கியது. ஐநூறு ஆளில்லா விமானங்களை அனுப்பி தாக்குதலை நடத்துகின்ற அளவிற்கு ரஷ்யாவினுடைய ஆயுத உற்பத்தி அகோரமாக இருக்கின்றது. இந்த இடத்திற்கு இன்னமும் மேலே நாடுகள் தயாராகவில்லை என்பதும், மேலை நாட்டு தலைவர்கள் வீணான அரசியல் கதைத்து வீணான கவர்ச்சிகளை காட்டி முன்னோர் சேகரித்த பணத்தில் ஆடிய நாடகத்தில் எதையுமே ஒழுங்காக செய்யாமல் கோட்டை விட்டு விட்டார்கள் என்பதை கூறுவதற்கு இங்கிருக்கும் ஊடகங்களுக்கு வலு இல்லாமல் இருக்கின்றதா என்பது கூட ஆய்வுக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. ஆனால் நேட்டோ ரஷ்யா மீது குவாண்டம் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் நேட்டோவிற்கு இணையான தாக்குதல்களை நடத்துவதற்கு ரஷ்யாவும் தயாராகி கொண்டுதான் இருக்கின்றது. மேலும் அதிகமான ஆயுதங்களை வைத்து போரை வெல்லலாம் என்கின்ற ஒரு யுக்தி காசாவில் தோல்வியடைந்து விட்டதை சதாம் ஹவுஸில் வைத்து நேட்டோவினுடைய பிரதிநிதிகள் பேசினார்களா தெரியவில்லை. அளவுக்கு அதிகமான ஆயுதங்களை கொட்டுவதன் மூலமாக வெற்றி பெற முடியும் என்பதும், அதுபோல எதிரிகளிடம் ஆயுதம் இல்லாமல் போனால் வெற்றி தம்பசமாகிவிடும் என்பதும் சரியாக இருந்தால் இப்பொழுது காசாவை இஸ்ரேல் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அந்த நிலை சாத்தியமில்லாமல் போயிருப்பதானது அதிகளவான ஆயுதங்களை உற்பத்தி செய்வதனால் வெற்றியை பெற்றுவிடலாம் என்ற கொள்கை எங்கோ ஓரிடத்தில் தடுமாறி இருக்கின்றது. இஸ்ரேலை போலவே ரஷ்யாவும் அதிகளவான ஆயுதத்தை உற்பத்தி செய்தாலும் கூட உக்ரைனை பரிபூரணமாக வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது. எனவே வெற்றிக்கு ஆயுதங்கள் அவசியம்தான். ஆனால் அதற்கு உள்ளேயும் வேறொரு விடயம் மறைந்திருப்பதை இவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதை இந்த செய்திகள் காட்டுகின்றன. மேலும் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக வெற்றி பெற்றுவிடலாம் என்று கருதி நடத்திய போர் கூட காசாவில் வெற்றி பெறாமலே போய்விட்டது. ஏஐ தொழில்நுட்பத்திலும் பலவேறு குறைபாடுகள் உண்டு. அவற்றை சீர் செய்வதற்கு மேலும் நீண்ட காலம் எடுக்கும் என்பதும் கவனிக்கத்தக்கது. அதேவேளை மரபு ரீதியான போர்கள் சரி என்றால் அந்த போர்களும் புரிதேந்து இப்போதைய டிஜிட்டல் போர்களிடம் அந்த மரபு ரீதியான போர்களும் படுதோல்வி அடைந்து பல்லாயிரக்கணக்கான ரஷ்யாவினுடைய டேங்கிகள் இறந்த ஆமைகளாக உக்ரைனில் நிறைந்து கிடப்பதையும் காண முடிகின்றது. ஆகவே இந்த போர்க்கள வெற்றிக்கு எதுதான் சரியான மருந்து என்பதும் உண்மையாக வெல்வதற்கு எது தேவை என்பதையும் நேட்டோ, ரஷ்யா, சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட வல்லரசுகள் இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை என்பதும் அதை தேடித்தான் இந்த போர்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் தான் இவர்களினுடைய வெல்ல முடியாத போர்கள் சொல்லுகின்ற இறுதி செய்தியாக இருக்கின்றது. எனவே வெல்ல முடியாத இந்த போரே இவர்களை வெற்றி பெற்று இருப்பதும் வேடிக்கையான உண்மைதான். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.